வணக்கம் நண்பர்களே, 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான மிகப்புதிய மற்றும் நம்பகமான ஒப்பீனியன் போல் முடிவுகள் இதோ உங்களுக்காக. தமிழகத்தின் ஆட்சி அதிகாரத்தில் அமரப்போவது யார்? Mk Stalin அவர்களின் தலைமையில் திமுக தனது வெற்றியை தக்கவைத்து மீண்டும் ஆட்சி அமைக்குமா? அல்லது இ.கே. பழனிசாமி அவர்களின் மிகச்சிறந்த தலைமையில் அதிமுக இந்த முறை ஆட்சியை பறிப்பதில் வெற்றி பெறுமா? அதேவேளையில் இந்த தேர்தலில் விஜய் அவர்கள் கிங் மேக்கராக உருவெடுப்பாரா அல்லது நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கான போட்டியில் மற்றவர்களை முந்துவாரா? இந்த அனைத்து கேள்விகளுக்கான பதில்களையும் 234 தொகுதிகளின் முழுமையான தரவுகளையும் இப்போது நாம் காணப்போகிறோம். தாமதிக்காமல் 2026 சட்டமன்ற தேர்தலின் இந்த மிகப்பெரிய மற்றும் அதிகாரப்பூர்வமான கருத்து கணிப்பை தொடங்குவோம். முதலில் நீலகிரி மாவட்டத்தை பற்றி பேசலாம். இங்கு மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 3 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 2 இடங்களை கைப்பற்றக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தில் வலுவாக தெரிகிறது. இது தவிர டிவிகே மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது மிகவும் கடினமாக தெரிகிறது. நீலகிரி மாவட்டத்தில் திமுகவின் பிடி மிகவும் வலுவாக உள்ளது. எனவே திமுக இங்கு 2 அல்லது 3 தொகுதிகளையும் முழுமையாக வெல்ல வாய்ப்புள்ளது என்று கணிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 7 தொகுதிகளின் கருத்து கணிப்பு நிலவரப்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அதே சமயம் அதிமுக கூட்டணியும் இங்கு 3 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் டிவிகே கட்சி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை கைப்பற்றக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு எதுவும் கிடைப்பது கடினம். திண்டுக்கல் மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக இடையே ஒரு மிக கடுமையான போட்டி நிலவும் என கருத்து கணிப்பு கூறுகிறது. இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் ஒரு இடத்தில் மட்டுமே வலுவாக உள்ளது. இது தவிர டிவிகே மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். கரூர் மாவட்டத்தில் திமுக மிகவும் வலுவான சக்தியாக கருதப்படுகிறது. எனவே இங்கு திமுக கூட்டணி குறைந்தது 3 இடங்களையாவது உறுதியாக வெல்லும் என கணிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மொத்தம் 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 9 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 5 இடங்களை வென்று வெற்றியை நோக்கிச் செல்கிறது. அதே சமயம் அதிமுக கூட்டணி 3 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் டிவிகே கட்சியும் இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை தன்வசப்படுத்தக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு எதுவும் கிடைப்பது கடினம். திருச்சிராப்பள்ளியில் திமுகவின் நிலை மிகவும் வலுவாக உள்ளது. எனவே திமுக 5 அல்லது அதற்கும் மேற்பட்ட இடங்களை வெல்ல வாய்ப்புள்ளது.
இதற்கு பிறகு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 10 தொகுதிகளின் கருத்து கணிப்பு முடிவுகள் கூறுவது என்னவென்றால், திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 4 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இங்கு 5 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK கட்சி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அதிமுக வலுவாக கருதப்படுகிறது. எனவே அதிமுக கூட்டணி 5 அல்லது அதற்கும் மேற்பட்ட இடங்களை வெல்ல வாய்ப்புள்ளது. இதற்கு பிறகு திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 8 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 5 இடங்களில் வெற்றியை நோக்கி உள்ளது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் வலுவாக தெரிகிறது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இந்த மாவட்டத்தில் கணக்கை தொடங்குவது கடினம். இதற்கு பிறகு ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 8 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 5 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். ஈரோடு மாவட்டத்தில் அதிமுக மிகவும் வலுவாக கருதப்படுகிறது. எனவே அதிமுக கூட்டணி குறைந்தது 5 இடங்களையாவது உறுதியாக வெல்லும் என கணிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு நாமக்கல் மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியும் இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். நாமக்கல் மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கு இடையே ஒரு சமமான போட்டி இருக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. நண்பர்களே, மேலே நீங்கள் பார்த்தபடி நாம் 234 தொகுதிகளில் 55 தொகுதிகளுக்கான ஓபினியன் போலை பார்த்துவிட்டோம். இதில் திமுக கூட்டணியின் கணக்கில் 28 இடங்கள் வந்துள்ளன. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியின் கணக்கில் 24 இடங்கள், தளபதி விஜயின் TVK கணக்கில் 3 இடங்கள் வந்துள்ளன. இது தவிர இதர கட்சிகள் இதுவரை கணக்கை தொடங்கவில்லை. இதற்கு பிறகு திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 4 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். திருவள்ளூரில் மக்களின் கருத்து திமுக கூட்டணியின் நிலை மிகவும் வலுவாக இருப்பதை காட்டுகிறது. இதற்கு பிறகு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 3 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி 3 தொகுதிகளுமே திமுக கூட்டணியின் கணக்கிற்கு செல்ல வாய்ப்புள்ளது. அதிமுக கூட்டணி மற்றும் TVK இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திமுக மிகவும் வலுவான சக்தியாக கருதப்படுகிறது.
இதற்கு பிறகு சென்னை மாவட்டத்தில் மொத்தம் 22 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 22 தொகுதிகளின் கருத்துக்கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 13 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இங்கு 5 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK கட்சி இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. அதே நேரத்தில் 1 இடத்தில் இதர கட்சியும் வெற்றி பெறக்கூடும். சென்னை மாவட்டம் திமுகவின் வலுவான கோட்டையாக கருதப்படுகிறது. எனவே திமுக கூட்டணி குறைந்தது 13 இடங்களையாவது உறுதியாக வெல்லும் என கணிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு செங்கல்பட்டு மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK கட்சி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இதற்கு பிறகு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணியும் இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இந்த மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கிடையே ஒரு சமபல மோதல் இருக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. இதற்கு பிறகு தென்காசி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 5 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 4 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தில் மட்டுமே வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். தென்காசி மாவட்டத்தில் திமுகவின் நிலை மிகவும் வலுவாக தெரிகிறது. எனவே திமுக கூட்டணி 4 அல்லது 5 தொகுதிகளையும் முழுமையாக வெல்ல வாய்ப்புள்ளது. இதற்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 5 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இதற்கு பிறகு விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 7 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 4 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். விருதுநகரில் திமுக கூட்டணியின் நிலை வலுவாக தெரிகிறது. எனவே திமுக குறைந்தது 4 இடங்களையாவது உறுதியாக வெல்லும் என கணிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு தூத்துக்குடி மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணியும் இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இந்த மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கிடையே சமமான போட்டி நிலவ வாய்ப்புள்ளது.
இதற்கு பிறகு தேனி மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். தேனியில் திமுகவின் நிலை வலுவாக தெரிகிறது. எனவே திமுக கூட்டணி குறைந்தது 3 இடங்களையாவது உறுதியாக வெல்லும் என கணிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணியும் இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இந்த மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கு இடையே ஒரு சமமான போட்டி இருக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. இதற்கு பிறகு சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். அதே சமயம் இதர கட்சி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை கைப்பற்றக்கூடும். இதற்கு பிறகு புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 4 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இங்கு 1 இடத்தில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் திமுக நல்ல வெற்றியை பெற வாய்ப்புள்ளது. எனவே திமுக கூட்டணி குறைந்தது 4 இடங்களையாவது உறுதியாக வெல்லும். இதற்கு பிறகு மதுரை மாவட்டத்தில் மொத்தம் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 10 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 5 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இதற்கு பிறகு திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணியும் இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இந்த மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கிடையே ஒரு கடுமையான சமபலம் நிலவுகிறது. இதற்கு பிறகு தஞ்சாவூர் மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 8 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 5 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திமுகவின் நிலை வலுவாக தெரிகிறது. எனவே திமுக கூட்டணி குறைந்தது 5 இடங்களையாவது உறுதியாக வெல்லும் என கணிக்கப்படுகிறது.
இதற்கு பிறகு மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 3 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். நண்பர்களே, இதுவரை நாம் 234 தொகுதிகளில் 164 தொகுதிகளுக்கான ஓபினியன் போலை பார்த்துவிட்டோம். இதில் திமுக கூட்டணியின் கணக்கில் 93 இடங்கள் வந்துள்ளன. அதிமுக கூட்டணியின் கணக்கில் 57 இடங்கள், தளபதி விஜயின் TVK கணக்கில் 12 இடங்கள் மற்றும் இதர கட்சிகளின் கணக்கில் 2 இடங்கள் சேர்ந்துள்ளன. இதற்கு பிறகு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 3 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அதிமுக கூட்டணியின் நிலை வலுவாக இருப்பதாக கருத்து கணிப்பு கூறுகிறது. இதற்கு பிறகு கடலூர் மாவட்டத்தில் மொத்தம் 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 9 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 5 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இதற்கு பிறகு சேலம் மாவட்டத்தில் மொத்தம் 11 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 11 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 7 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இது தவிர TVK இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். அதே சமயம் இதர கட்சி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். சேலம் மாவட்டம் அதிமுகவின் வலுவான கோட்டையாக கருதப்படுகிறது. எனவே அதிமுக கூட்டணி இங்கு 7 அல்லது அதற்கும் மேற்பட்ட இடங்களை வெல்ல வாய்ப்புள்ளது. இதற்கு பிறகு அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 2 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 1 இடத்தில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியும் இந்த மாவட்டத்தில் 1 இடத்தில் வலுவாக உள்ளது. இது தவிர TVK மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இந்த மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கிடையே ஒரு சமமான போட்டி நிலவுகிறது. இதற்கு பிறகு பெரம்பலூர் மாவட்டத்தில் மொத்தம் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 2 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி 2 இடங்களும் திமுக கூட்டணியின் கணக்கிற்கே செல்ல வாய்ப்புள்ளது. அதிமுக கூட்டணி மற்றும் TVK இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். பெரம்பலூர் மாவட்டத்தில் திமுக கூட்டணியின் நிலை மிகவும் வலுவாக தெரிகிறது. இதற்கு பிறகு விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 7 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 4 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் TVK இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். விழுப்புரம் மாவட்டத்தில் திமுகவின் நிலை வலுவாக தெரிகிறது. எனவே திமுக 4 அல்லது அதற்கும் மேற்பட்ட இடங்களை வெல்ல வாய்ப்புள்ளது.
இதற்கு பிறகு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணியும் இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர டிவிகே மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இந்த மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கு இடையே ஒரு சமமான போட்டி நிலவ வாய்ப்புள்ளது. இதற்கு பிறகு தருமபுரி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 5 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இது தவிர டிவிகே மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். தருமபுரி மாவட்டத்தில் அதிமுகவின் நிலை வலுவாக தெரிகிறது. எனவே அதிமுக கூட்டணி குறைந்தது 3 இடங்களையாவது உறுதியாக வெல்லும். இதற்கு பிறகு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 6 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் டிவிகே இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இதற்கு பிறகு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 8 தொகுதிகளின் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 5 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் டிவிகே இந்த மாவட்டத்தில் 1 இடத்தை பெறக்கூடும். பிற கட்சிகளுக்கு இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். திருவண்ணாமலையில் திமுக மிகவும் வலுவான சக்தியாக கருதப்படுகிறது. எனவே திமுக கூட்டணி 5 அல்லது அதற்கும் மேற்பட்ட இடங்களை வெல்ல வாய்ப்புள்ளது. இதற்கு பிறகு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 5 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே சமயம் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் டிவிகே மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இதற்கு பிறகு வேலூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 3 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இந்த மாவட்டத்தில் 1 இடத்தில் வலுவாக உள்ளது. இது தவிர தளபதி விஜயின் டிவிகே மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். வேலூர் மாவட்டத்தில் திமுகவின் நிலை மிகவும் வலுவாக கருதப்படுகிறது. எனவே திமுக 3 அல்லது 4 தொகுதிகளையும் முழுமையாக வெல்ல வாய்ப்புள்ளது. இதற்கு பிறகு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 தொகுதிகளின் புதிய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி இங்கு 2 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியும் இந்த மாவட்டத்தில் 2 இடங்களில் வலுவாக உள்ளது. இது தவிர டிவிகே மற்றும் இதர கட்சிகள் இங்கு கணக்கை தொடங்குவது கடினம். இந்த மாவட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளுக்கு இடையே ஒரு சமமான போட்டி நிலவுகிறது.
எனவே நண்பர்களே, தமிழகத்தின் அனைத்து 234 தொகுதிகளுக்கான முழுமையான ஓபினியன் போலை பார்த்துவிட்டோம். இந்த கருத்துக்கணிப்பின்படி திமுக கூட்டணி 129 இடங்களுடன் பெரும்பான்மையை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளது. அதே சமயம் அதிமுக கூட்டணி 86 இடங்களில் வெற்றி பெறக்கூடும். தளபதி விஜயின் TVK கட்சி 16 இடங்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. இது தவிர இதர கட்சிகளின் கணக்கில் 3 இடங்கள் வரை செல்ல வாய்ப்புள்ளது.